12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மின்னல் தாக்கும் அதிசய சிவன் கோவில் எங்க இருக்குன்னு தெரியுங்களா? இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹிமாச்சல பிரதேசத்துல குலு மாவட்டத்துல காசாவரி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல தாங்க உலக புகழ்பெற்ற அதிசயம் நிறைந்த பிஜிலி மகாதேவர் கோவில் அமைஞ்சிருக்குது. இந்த கோவில்ல 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மின்னல் தாக்குமாங்க. இதை வந்துட்டு மக்கள் என்ன கருத்து சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்திரனுக்கு சிவபெருமான் கட்டளையிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சில பேர் செவி வழியாக வந்துட்டு கதைகளை சொல்லிட்டு இருக்காங்கங்க. அதனாலதான் 12 வருடங்களுக்கு ஒரு முறை மின்னல் தாக்கி அங்க இருக்க சிவலிங்கம் வந்துட்டு உடைஞ்சு போயிருந்தாங்க. இந்த ஒரு நிகழ்வு உள்ளூர் மக்களுக்கு மட்டும் இல்லைங்க, அதை தெரிஞ்சுக்கிற எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியத்தை தாங்க உண்டாக்குது. ஆனா அதுக்கான உண்மை சம்பவம் என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாதுங்க. மின்னல் தாக்கி அங்க இருக்க சிவலிங்கம் உடைஞ்சிருங்க. அந்த சிவலிங்கத்தை அங்க இருக்க பூசாரி எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, கடலை மாவு, பருப்பு, அதாவது உப்பு சேர்க்காத வெண்ணெய், இது எல்லாத்தையுமே ஒன்னா கலந்து பசையா உருவாக்கி அங்க உடைஞ்சு போன சிவலிங்கத்தை வந்துட்டு ஒட்டிடுவாங்களாங்க. சில மாதங்களுக்கு அப்புறம் அந்த சிவலிங்கம் முன்னால் இருந்தது போலவே மாறிடுமாங்க. அதுக்கப்புறம் 12 வருடங்களுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த சிவலிங்கம் வந்துட்டு மின்னல் தாக்கி இரண்டா உடைஞ்சிருமாங்க.